Welcome back friends. சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையான அப்டேட் வர காத்திருக்கு. ஏன்னா வந்து ராஜு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்து வந்து கோமதி வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கோமதியை பார்த்து வந்து தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாங்க ராஜு. ஏன்னா நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கோமதி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரொம்பவே அவமானப்படுத்தி வந்து அனுப்பி விட்றாங்க. இதை பார்த்து ராஜியும் கோமதி வந்துட்டு வாந்த போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வர பார்த்துட்டு வந்து மீனா வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க கோமதி. சரி விடுங்க அத்தை, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு தானே போனீங்க, இத்தனை நாள் இல்லாததா விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவ்வளோ நாள் எங்கள் அண்ணன் வந்து என் மேலே பாசமாகவே இல்லை, ஆனால் இப்போ பாசமாக இருக்கிறத பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். ஆனால் இப்படிலாம் அவங்க நடந்துப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்கல மீனா, அதுவும் ராஜி சொல்லி தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி சொல்கிறாங்க, அத்தை எங்கிட்டலாம் அப்பாவும் சித்தப்பாவும் நல்லா தான் நடந்துக்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேருமே நல்லா தான் பேசுறதுனால தான் அத்தை நான் உங்களே வர சொன்னேன், மாமா பள்ளி மாமாவை கூட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சமாதானம் ஆயிடுறாங்க. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியனுக்கு தெரிஞ்சிருது. ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்க பாண்டியனுக்கு வந்து ரொம்பவே கடுப்பாயிருது. என்ன கோமதி செஞ்சு வச்சிருக்க நீயும், உனக்கு எல்லாமே சொல்லணுமா, இப்போதான் பிரச்சனை ஓஞ்சது பார்த்தா ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து ஆரம்பிக்காதீங்க, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் விட்டுருங்க, அவங்கவுங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு. இதை பார்த்தா கோமதி வந்துட்டு நானா என்ன சொல்கிறேன்னா நான் ஒன்றும் சொல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் சண்டை போட்டு போயிடறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஜீவாவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் எப்போ தான் பிரச்சனை சரியாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜீவ் வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அத்தை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் தான், ஏன்னா வந்து அப்பா வந்து இப்படிலாம் பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா பற்றி தான் தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம கதிர் ரெண்டு பேத்துக்குள்ள சின்ன சண்டை வந்துடுது. இன்னும் சூப்பரான அப்டேட் இருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.